கோவை குனியமுத்தூர் இடையர்பாளையம் பிரிவில் குழந்தைகளுக்கான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் firstcry.com தனது புதிய கிளையை துவங்கியது. பிறந்த குழந்தைகளுக்கு தேவையான பிரத்யேக மெலிதான ஆடைகள், விதவிதமான தொட்டில்கள், குழந்தைகளுக்கான பிரத்யேக மெத்தைகள் என பிறந்த குழந்தைகள் முதல் சுமார் 6 மாதமான குழந்தைகளுக்கான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் கிடைக்கும் வகையில் firstcry.com இந்தியாவின் பல்வேறு பகுதியில் ஆயிரக்கணக்கான கிளைகளுடன் இயங்கி வருகிறது. தமிழகத்தில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ள இந்நிறுவனத்தின் கிளைகள் கோவையில் காந்திபுரம், ஆர்எஸ்புரம், அவினாசி சாலை என நகரின் முக்கிய பகுதிகளில் செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் குனியமுத்தூர் இடையர்பாளையம் பிரிவில் firstcry.com பிரம்மாண்டமாக தனது கிளையை துவங்கியுள்ளது. புதிய ஷோரூம் துவக்க விழா அதன் பங்குதாரர்கள் ஷபிக் அகமது, ஷார் அகமது மற்றும் முகமது ஜூனூன் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக நல்லறம் அறக்கட்டளையின் தலைவர் அன்பரசன் புதிய கிளையை துவக்கி வைத்தார். முழுவதும் குளிரூட்டப்பட்ட புதிய ஷோரூமில் இங்கு குழந்தைகளின் தேவைக்கு ஏற்ப அனைத்து வகையான பொருட்களும் ஒரே இடத்தில் உள்ளன. குறிப்பாக குழந்தைகளுக்கு அவசியமான நாப்கின், மெல்லிய துண்டுகள், ஈரமான துடைப்பான்கள், போர்வைகள், தொட்டில்கள் கிடைக்கின்றன. மேலும் விதவிதமாக குழந்தைகளின் கண்ணை கவரும் துணி வகைகள், feeding bottle, spoon, sipper, milk container, குழந்தைகள் குளிப்பதற்கு தேவையான oil massage sheet, hair oil, soap, shampoo போன்றவைகளும் விற்கப்படுகின்றன. தாய்மார்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்யும் வகையில் மதர் நீட்ஸ் பொருட்களும் இங்கு விற்பனை செய்யப்படுகின்றன. ஒரே இடத்தில் அம்மா, குழந்தை என இருவருக்குமே ஆன அனைத்து பொருட்களும் தரமாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கும் வகையில் இந்த கிளையை துவங்கியுள்ளதாக உரிமையாளர்கள் தெரிவித்தனர்.
ஃபர்ஸ்ட் கிரை குனியமுத்தூர். ஃபர்ஸ்ட் கிரைனா பேசிக்லி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் வந்து 1000 ப்ளஸ் ஸ்டோர்ஸ் இருக்கு. அதில் ஒன்று வந்து நம்ம குனியமுத்தூர்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஆல்மோஸ்ட் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டோர் இருக்கு. அதில் இது ஒன்று தான் வந்து இதுல பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா 0 to 6 age category பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணி 0 to 6 வர ஏஜ் குரூப் வர எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பர்பஸோ, லைக் என்ன பர்பஸ், இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு எல்லாம் ப்ராடக்ட்ஸ் வாங்குறது பாத்தீங்கன்னாலே பர்பஸ்ஃபுல்லாக தான் வாங்குவாங்க. இப்போ என்ன ஒகேஷன் ஆனாலும் சரி, இப்போ எத்னிக் வேர்ஸ் ஆனாலும் சரி, கேஷுவல் வேர் ஆனாலும் சரி, ஈவன் நீங்க ஸ்விம்மிங் பூல் போவீங்கன்னா அங்க உள்ள சூட்ஸ் ஆனாலும் சரி, எல்லாமே வந்து ஓரோ கேட்டகரைஸ் பண்ணி கேட்டகரைஸ் பண்ணிட்டு பண்றோம். அதே மாதிரி பேபி கியர்ஸ் இருக்கு, குழந்தைகளுக்கு வேணுக்குள்ள ட்ராலிஸ். அதே மாதிரி இப்போ கார் சீட், இப்போ வந்து ரொம்ப முக்கியமான ஐட்டம் தான் கார் சீட். அது வந்து அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஃப்டி ஃபீச்சர்ஸ்ல நிறையவே வரும். பின்ன க்ரீம்ஸ், இம்போர்ட்டடான க்ரீம்ஸ், செட்டஃபில், செபாமெட், அந்த மாதிரி ப்ரீமியமான க்ரீம்ஸ் இருக்கு. பேபி ஹக்கோட க்ரீம்ஸ் இருக்கு. ஸோ ஒரு குழந்தைக்கு 0 to 6 age குரூப்ல வர்ற எல்லா ஐட்டம்ஸுமே வந்து டோட்டலி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நமக்கு இங்கே அவைலபிளாக தான் இருக்கு.
கோயம்புத்தூர்ல நீங்க பாத்தீங்கன்னா, இப்போ இது நம்மளோட ஃபர்ஸ்ட் அவுட்லெட் இது. ஆக்சுவலி நாங்க எல்லாமே வந்து ஆல்ரெடி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரி. இது ஒரு actually it's new chapter for us. இது வந்து குனியமுத்தூர்ல இடையார்பாளைய பிரிவு முடிஞ்சு ஹாட் சிப்ஸ், வெஜிடேரியன் ஹாட் சிப்ஸ்க்கு பக்கத்துல நம்ம ஃபர்ஸ்ட் கிரை ஒரு பிரான்ச்சைஸ் நாங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அப்போ எல்லாரும் அவங்களோட சப்போர்ட் இதெல்லாம் வந்து நாங்க எதிர்பார்க்குறோம். எல்லாரும் வாங்க, ஷோரூம் விசிட் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா உங்க பேபிக்கு வந்து 100% சொல்றேன்னா, புது ஒரு கம்ப்ளீட்டா வந்து நியூலி அப்டேட்டடான ஃபீச்சர்ஸ் இங்க எல்லாமே நாங்க அக்செப்ட் பண்ணியிருக்கோம். வந்து பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. உங்க சஜஷன்ஸ் எல்லாம் நீங்க வேல்யூ பண்ணுங்க. Thank you.